வணக்கம், என் பெயர் ஸ்ரீஜா, தேர்டு சிஎஸ். இன்றைய செய்தி: செல்களின் திறனை மேம்படுத்தி நரைமுடியை கருப்பாக்கலாமாம். ஒரு காலகட்டத்தில் கருப்பு முடி கம்பீரமாகவும், நரைத்த முடி முதுமையின் அடையாளமாகவும் பார்க்கப்பட்டது. இதனால் நடுத்தர வயதினர் தங்களை இளைஞர்களாக காட்டிக்கொள்ள அதிக ஆர்வம் காட்டினர். இதற்காக நரையின் துவக்கத்தில் அதை மறைப்பதற்காக வழிமுறைகளை தேட ஆரம்பித்தனர். இயற்கையான இந்த மாற்றத்தை மாற்றியமைக்க வணிக நோக்கத்தோடு பல்வேறு நூதன பொருட்கள் சந்தையில் விற்பனைக்கு குவிந்தது. குறிப்பாக டை எனப்படும் தலைசாயம் சந்தையில் அமோக வரவேற்பை பெற்றது. தற்போது தலைமுடியின் நிறத்தில் பெரும்பாலானவர்கள் அதீத கவனம் செலுத்துவதில்லை. ஆனாலும் தலைமுடி குறித்த பல்வேறு ஆய்வுகள் நடந்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நரைத்த தலைமுடியை உண்மையிலேயே கருப்பாக்க முடியுமா என்ற ருசிகர ஆராய்ச்சியில் அமெரிக்காவின் நிபுணர் குழுக்கள் இறங்கியுள்ளது. இதில் நரைத்த தலைமுடியை கருப்பாக மாற்றுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதாக அவர்கள் தெரிவித்திருப்பது பெரும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் உள்ள நியூயார்க் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் எலியிடம் இந்த பரிசோதனையை முதன்முதலில் மேற்கொண்டுள்ளனர். மனிதர்களைப் போலவே எலிகளுக்கு முடி வளர்ச்சிக்கான அணுக்கள் உள்ளன. இதை வைத்து செய்யப்பட்ட ஆராய்ச்சியில் நரைத்த முடியை மீண்டும் கருமையாக மாற்றும் செயல்முறை சாத்தியமானது என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. நமது சருமத்தில் இருக்கும் மயிர்கால்களில் இருந்து முடி வளர்கிறது. முடியை கருப்பாக வைத்திருக்க உதவும் அணுக்கள் அதில் உள்ளன. மெலனோசைட்ஸ் எனப்படும் இந்த அணுக்கள் தோன்றுவது, பின்னர் அழிவது, மீண்டும் தோன்றுவது என சுழற்சியை கொண்டுள்ளன. ஸ்டெம் செல்களில் இருந்து இந்த செல்கள் உருவாகும் போது அவற்றில் ஏதாவது தடை ஏற்பட்டால் மனிதர்களின் தலைமுடி நரைக்கத் தொடங்குகிறது. லாங்வாங் ஹெல்த் குழு சிறப்பு ஸ்கேனிங் மற்றும் ஆய்வக நுட்பங்களின் உதவியுடன் இந்த செல்களின் உருவாக்கம் மற்றும் வளர்ச்சியின் செயல்முறையை ஆய்வு செய்துள்ளது. முடிக்கு வயதாகும் போது அவை உதிர்ந்து பின்னர் மீண்டும் முளைக்கும். ஆனால் பின்னர் மெலனோசைட் செல்கள் மந்தமாக மாறத் தொடங்குகின்றன. ஸ்டெம் செல்கள் ஒரே இடத்தில் நிலை பெற்று மெலனோசைட் செல்களாக உருவாகாமல் போகின்றன. இதனால் முடியை கருமையாக மாற்ற உதவும் நிறமி உற்பத்தி செய்யப்படாமல் முடி சாம்பல் நிறமாகவோ வெள்ளை நிறமாகவோ மாறும். இதற்கு தீர்வு காண்பதன் மூலம் நரைத்த முடியை கருப்பாக்கலாம் என்று ஆய்வுகள் தெரிவித்துள்ளது. இது குறித்து சரும ஆராய்ச்சியாளர்கள் கூறுகையில், தலைமுடியை கருமையாகவே வைத்திருக்க உதவும் செல்கள் அவற்றின் முதிர்ச்சியடையும் திறனை இழக்கும் போது முடி நரைக்கத் தொடங்குகிறது. இந்த செல்கள் முதிர்ச்சி அடையும் போது அவை மெலனோசைட்ஸாக வளர்ச்சி பெறுகின்றன. இது முடியை அதன் இயற்கையான நிறத்தில் இருக்க உதவுகிறது. செல்கள் முதிர்ச்சியடையாத பட்சத்தில் இந்த வளர்ச்சி தடைபடுகிறது. முடியை கருமையாகவே வைத்திருக்க மெலனோசைட் ஸ்டெம் செல்கள் எப்படி செயலாற்றுகின்றன என்பது ஆராய்ச்சி முடிவுகளில் தெரிய வந்துள்ளது. இது மெலனோசைட் செல்களை சரி செய்வதன் மூலம் நரைத்த முடியை மீண்டும் கருமையாக மாற்ற முடியும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் நரைத்த முடியை மீண்டும் கருமையாக மாற்ற முடியும் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது என்றனர். நன்றி.